நிறைய கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா குறிப்பா நம்ம மாதிரி நாடுகள்ல பார்த்து வளரக்கூடிய கலாச்சாரம் ஹாலிவுட் பாலிவுட் படங்களை பார்த்து பார்த்து இல்ல மஷ பாதுகாத்தவர்களை தவிர அல்லது அந்த கலாச்சாரத்தில் சினிமாக்கள்ல வாழ்ற மாதிரியே கணவன் மனைவி உறவு இருக்குன்னு நினைக்கிறாங்க அல்லது அவங்க எதை கேள்விப்படுறாங்களோ அந்த மாதிரியே ஒரு வாழ்க்கை எங்களுக்கு அமையணும்னு நினைக்கிறாங்க திருமண வாழ்க்கைக்குள்ள உள்ள போன உடனே அப்படி வாழ்க்கை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வெறுத்துறாங்க வாழ்க்கையை திருமணமாக உங்களுக்கு சொல்றேன் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளத்துல இருந்து இது அப்படியே அத்து எரிஞ்சிருங்க இந்த நினைப்பே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடாது என்ன தெரியுமா முதலாவது இன்னைக்கு பல முஸ்லிமான மார்க்கத்தை படிக்கின்ற ஆண்களும் பெண்களும் நினைக்கிறார்கள் திருமணம் பண்ணா போதும் நான் நல்ல முஸ்லீமா வாழ்ந்துருவேன் அப்படின்னு திருமணம் என்ன மாத்திரும் என் மனைவி என்ன மாத்திருவா கணவன் என்ன மாத்திருவா அல்லது இவன் இந்த பொண்ணு அங்க கல்யாணம் பண்ணி போயிட்டா மாறிடுவா அல்லது அந்த பெண் இந்த ஆணுக்கு கிடைச்சா மாறிடுவா யார் சொன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபஜர் தொழுவனா ஃபஜர் தொழுகலன்னா கல்யாணத்துக்கு பிறகு ஃபஜர் தொழுவாரா அவர் தன்னை முஸ்லீமாக திருமணத்திற்கு முன்னாலே வார்த்தை தான் திருமணத்திற்கு பிறகும் வாழ முடியும் ஒரு முஸ்லிமாக வாழ முடியும் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல குணத்தோடு அவர் வாழலன்னா கல்யாணத்துக்கு பிறகு மட்டும் நல்ல குணத்தோட வாழ்ந்துருவாரா முடியாது நீங்கள் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த நிமிடமே மாறணும் கல்யாணத்துக்கு ஒரு ஷர்தா வைக்கப்படக்கூடாது இரண்டாவது மிக முக்கியமானது கல்யாணம் பண்ணா மட்டும் நான் பாதுகாக்கப்பட்டுவே கல்யாணம் பண்ணா மட்டும் நான் ஜினாவில் இருந்தோ அல்லது இது போன்ற அசிங்கமான செயல்களை செய்யறதுல இருந்தோ நான் பாதுகாக்கப்பட்டுவேன் அப்படின்னு நினைக்கிற தப்பு அசுல்ல அது ஒரு வழியாக ஒரு காரணமாக சொன்னாங்க அதுதான் தீர்வுன்னு சொல்லலை அதுக்குரிய தீர்வு என்ன அல்லாஹுடைய அச்சம் அல்லாவுடைய பயம் திருமண வாழ்விற்கு முன்னால் இருந்தால் திருமணம் அவனுக்கு ஜினாவிலிருந்து பாதுகாப்பதற்கு வழியை கொடுக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி அல்லாஹுடைய அச்சம் இல்லைன்னா ஒரு மனைவி இல்லை எத்தனை மனைவியை கொடுத்தாலும் அவன் திருப்தி அடைய மாட்டான் அல்லாஹுடைய அச்சம் இல்லாதவன் இப்போ அச்சம் தான் ஜினால இருந்தோ அல்லது இது போன்ற காரணங்கள் இது போன்ற அசிங்கமான செயர்களில் இருந்தோ எம்மளை பாதுகாக்கமே தவிர கல்யாணம் இல்லை மூணாவது ரொம்ப முக்கியமானது கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருப்போம்னு மட்டும் நினச்சிடாதீங்க கல்யாணம் பண்ணா மட்டும் சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சிடாதிங்க கல்யாணம் பண்ணாலே அந்த அந்த மாதிரி கேள்விப்பட்டவன் அப்படிதான்ப்பா வாழ்க்கை அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையான ரொம்ப எதிர்பார்ப்போடலாம் கல்யாண வாழ்க்கையில் உழைஞ்சிடாதீங்க கல்யாண வாழ்க்கைங்கிறது சிரமம் கஷ்டம் பிரச்சனை சண்டை சச்சரவு சில நாட்கள் சில நேரம் சில நிமிடங்களுடைய பிரிவு இதெல்லாம் இருக்க தான் செய்யும் என்ன கல்யாணம் பண்ண ஒரு வருஷம் சந்தோஷம் சந்தோஷமா இருந்த ரெண்டு வருஷம் சந்தோஷமா இருந்த மூணாம் வருஷம் சந்தோஷத்தை காணோமே அப்படின்னு நினைக்க முடியாது திருமண வாழ்க்கை மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி கொடுக்காது திருமண வாழ்வோடு குர்ஆன் சுன்னாவும் ஈமானும் நுழைந்தால் அந்த வாழ்க்கை மௌத்து வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் நாலாவது பெண்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டோன்னா நம்ம ஒரு அடிமையா மாறிடுவோம்னு சொல்லி எங்களுக்கு என்ன வேலை சமய வேலை என்ன வேலை கணவனுக்கு ஏதாவது செய்யணும் அல்லது மாமியாருக்கு ஏதாவது செய்யணும் அந்த மாமியாருடைய குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் நாங்கள் ஒரு அடிமையா மாற போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஆணுக்கு எந்த உரிமையை கொடுக்கிறானோ திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அடைவதற்கு அதே உரிமையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கும் கொடுக்கிறான் பின்னாடி வரும்போது அது அது நமக்கு புரியும் இப்போ இந்த மாதிரி திருமண வாழ்வையில் நுழையும் பொழுது இந்த இந்த நிகழ் இந்த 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 எல்லாம் நீக்கிறோம் உள்ள உள்ளத்தில் எதிர்பார்ப்புகளே இல்லாமல் ஹலாலாக வாழப்போறோன்னு சொல்லி திருமண வாழ்க்கையில் நுழைஞ்சா போதும் அல்லாஹ் அலமின் பறக்க செய்வான் எதிர்பார்ப்புகளோடு உள்ள போறதுனால தான் எதிர்பார்ப்புகள் நிறைவேறலன்னா என்ன என்ன செய்யறாங்க ஏமாந்துடுறாங்க திருமண வாழ்க்கை ஒரு உருவ ஒரு ஒரு பெயிண்ட்டை வரைகிற மாதிரி ரெண்டு கலர் இருந்தால் தான் அந்த பெயிண்ட் வரும் அப்படியா இல்லையா இயற்கைய இயற்கையை வரைகிற மாதிரி அந்த ரெண்டு வராது கண்ணியமான முறையில் அந்த உறவு இரண்டு உறவுகளும் சேர்ந்தால் அன்போடும் பாசத்தோடும் காதலோடும் அந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் ஒரு வார்த்தை சொன்ன காதல் லவ் தவறான வார்த்தையா தவறா பயன்படுத்தப்பட்ட தவறான வார்த்தை ஐ லவ் மனை ஐ லவ் யூன்னு சொல்லி மனைவி சொன்னா தவறா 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 இல்லையா அதெல்லாம் இரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுங்க இப்போ கேட்டா எங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் கேக்குறீங்களா தவறு இல்லையே ஹலால் தானே வேற ஒரு பெண்ணிட்ட போய் அயலவி சொன்னாதா அவர் அடிக்கணும் ஆனா மனைவிட்ட போய் அயலவி சொல்லலாம காதல் ஹலாலான வார்த்தை தானே எல்லாம் பயன்படுத்துகிறான் அந்த வார்த்தையை குரானில் திருமண உறவில் இவனு கையும் ரஹிமகுல்லா ரவுதத்து முஹிபின் அப்படின்னு ஒரு கித்தாப் இருக்காங்க அந்த கித்தாப்ல லவ் காதல் முஹப்பத் அல் ஹுப் என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட அரபியில் அறுபது வார்த்தைகளை கொண்டு வராங்க அறுபது வார்த்தைகள் காதலுக்கு அரபியில் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி அதில் ஒரு வார்த்தை தான் மவத்தா இந்த வார்த்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குரானிலே பயன்படுத்துகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களில் இருந்தே உங்களுடைய பெண் பிள்ளை உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சியில் உள்ளது ஏன் அந்த பெண்ணிடம் இருந்து நீங்கள் மன நிம்மதியை அமைதியை தேடுவதற்காக ஒஜாஹுக்கும் ரொம்ப முக்கியமானது ஒஜா அலபைனக்கும் மவதத்தவு ஒரஹ்ம உங்களுக்கு இடையில் மவத்தா நேசத்தையும் ஒரு வித்தியாசமான நேசம் அது ஒரு வித்தியாசமான காதல் அது அதையும் ஒரஹ்மஹா ரஹ்மத்தையும் ஏற்படுத்துவதற்காக அருள் ரஹ்மத் என்றால் அருள் எவ்வளவு கால ஒரு மனைவியை முழுமையாக நேசிக்க முடியும் இயற்கையான மனிதரின் அடிப்படையில் கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு இருந்த குஷி கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அவருக்கு ஃபோன் பண்ணாலே அப்படி இருந்த ஒரு மனிதன் ஆண்டுகள் அப்படி வாழ்வா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பத்து வருஷம் அதுக்கு மேல அன்பு குறையும் அந்த அன்பை அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பிறகு இன்னும் நல்லா சர்த்த சொல்றான் என்ன வேணும் என்ன வேணும் ரஹ்மத் வேணும் இப்போ இந்த மவத்தும் இந்த காதலும் இந்த அன்பும் ரஹமத்தும் இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் அந்த பெண்ணிடமிருந்து நீங்கள் அமைதியை மன நிம்மதியை பெறலாம் என்று அல்லாஹ் ரபுல் அலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறான் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல் விரும்பணும் அவங்கள நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறி அதற்கு பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் அப்போதான் ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்பில் அந்த ஹார்ட் எல்லாம் அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே செஞ்சா ஹராம் அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணம் அகது உடைய திருமணம் நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது காதல் இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை முதலாவது முதல் தேவை கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வளரும் வாழணும் ரொம்ப முக்கியமானது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது ஒரு மனைவியை பொறுத்தவரை ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள் எப்போதுமே தன் கணவன் தன்னைத்தான் முதல் ரேகங்களை வச்சிருக்கணும்னு நினைப்பார் வேற எந்த பெண்ணை பத்தி கணவன் எங்கிட்ட வந்து பேசக்கூடாது பேசல என்ன நடக்கும் நமக்கு என்ன நடக்கும் விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள் நம்ம விரும்ப மாட்டோம் நம்ம அழகா இருக்கணும் எப்போ பார்த்தாலும் நம்ம மனைவி சொல்லணும் நம்ம விரும்புவோமா விரும்ப மாட்டோம் எப்போதுமே நீ எனக்கு ஐலவ் ஐலவ் யூ சொல்லணும்னு விரும்புவோமா விரும்ப மாட்டோம் ஆனால் ஒரு பெண் எப்போதுமே தன் கடவண்ணம் தன்னை நேசிக்கிறேன் நான் உன்னை நேசிக்கிறேன் நான் உன்னை நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் பத்து நிமிஷம் முன்னாடி தான் சொல்லியிருப்போம் அரை மணி நேரம் சொல்லலன்னு சொன்னால் அடுத்து கேட்பாங்க ஏன் ஏ இதை ஏ இதை சொல்லலன்னு சொல்லி ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள் ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள் ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவி இடத்தில் பேசுதல் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சி படுத்துதல் அந்த மனைவியுடைய அகலை அழகை பற்றி புகழ்தல் இதுவெல்லாம் நடக்கும் தான் செய்யும் எப்ப நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷ இடத்துல நடக்கும் கல்யாணம் பண்ணி ஆபீஸ்க்கு அப்பதான் போயிருப்பார் ஒரு வாரம் அப்போ போன் வந்துச்சுன்னா அவர் எடுத்துட்டு வெளியே ஓடி வந்து பேசுற பேச்சு இருக்க மூணு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சாலும் பேசிகிட்டே இருப்பார் சமைக்கும் போது இவரே பேசிகிட்டே சமையல் சமையலுக்கு உதவி செய்வார் ஒரு வருஷம் போகும் ரெண்டு வருஷம் போகும் ஆஃபீஸுக்கு போவார் மனைவிட்டேருந்து கால் வரும் ஃபோன் வரும் மதியம் என்னம்மா சமைக்கிறது இப்போ வந்திருக்கேன் என்ன நோய் நோயின் கால் பண்ணிகிட்டு இருக்க வயம்பாங்க இல்லை மாஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர இப்போ இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவி பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும் ஒரு பெண்ணை பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும் ஒரு பெண் அப்போ தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸை புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க புகழலன்னா அவங்க உள்ளம் காயப்படும் தன்னை எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாள் அந்த பெண் தன்னை எப்போதுமே முதல் தரத்தில் வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் விரும்புவாள் சுலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூல் தங்களுடைய மனைவி மகளிடத்தில் எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள் சொல்லாஹி சொல்ல அல்ல அழகிய செல்லம் ஒரு முறை ஆயிஷா ரதி அல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னார்கள் ஆயிஷா நீ எப்போது என் மீது பொருந்திருக்கிறாய் எப்போ என் மேலே கோவப்படாம இருக்க எப்போ என் மேலே கோபமா இருக்கன்னு எனக்கு தெரியும் நான் பேசுகிறாங்க த மனைவிட்ட ஐஷா ரதி அல்லாஹ் சொன்னாங்க அல்லாவுடைய தூதரை உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமா இருக்க நான் எப்போ உங்கள் மேலே பொருத்தமாக இருக்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் ஹி சொல்லாஹு அழகிய செல்ல சொன்னார்கள் ஆ ஈஷா நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் முகம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று இன்னொரு உறவு பாரங்கள் ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம் மனைவி எதை விரும்புகிறாள் எதை கோபத்தோடு நினைக்கிறாள் எதை வெறுப்போடு நினைக்கிறாள் என்பதை ரசூல் அவர்கள் புரிந்து வைத்திருந்த விதம் இந்த காதல் இந்த அன்பு பரிமாறப்பட்டது வயசு நாற்பத்தஞ்சு வயசா இருந்தாலும் ஐ லவ்யூன்னு சொல்றதுல தப்பு இல்லை டார்லிங் மனைவியை கூப்புறது தப்பு இல்லை ஹனின்னு மனைவியை ஹரா ஹராம் இல்லை மனைவிய டியர்னு கூப்புறது தப்பு இல்லை உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தா என்ன உங்க உங்களுடைய முடிவில் எத்தனை நிறைகள் வந்தால என்ன ஹலால் அது இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஐ லவ் யூன் நீங்கள் மனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அவங்க ராங் நம்பர் நினச்சிருப்பாங்க இது வரைக்கும் சொல்லல அதனால பல்லா ரப்புலாலம் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு நமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம் மனைவியை நீங்கள் ராணி மாதிரி வச்சிங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் ராஜா மாதிரி இருப்பீங்க மனைவியை நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பெண் மாதிரி வச்சீங்கன்னா நீங்க தெருல போற மாதிரி தான் இருப்பீங்க அப்படிதான் நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க அதுதான் பெண்ணுடைய இயல்பு அங்க கொடுத்தா தான் திருப்பி கிடைக்கும் ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் ஹலாலான முறையில் அப்படி தான் ஒரு பெண் விரும்புவாள் அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள்